சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனியொரு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ராணி அம்மா அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆரோக்கியமான வாழ்வு அடுத்த தலைமுறையை உருவாக்குவது எப்படின்னு சொல்லி பகுதி 6ஆம் பகுதியா எடுக்கிறாங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக உருவாக்குவது எப்படி, அந்த தலைப்பை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்னன்னா, அதான் நம்ம வந்து இப்ப போன வாரம் வந்து உணவுகள் வந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கறத பார்த்தோம். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுச்சு அப்படின்னா நம்ம சொல்லித்தரோம், இப்படிதான் வாழணும், இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரியான உடல் உபாதைகள் வரும், இது மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கறது நம்ம எல்லாமே சொல்லித்தரோம். ஆனா பசங்களுக்கு நம்ம எந்தெந்த வயசுக்கு நம்ம என்ன மாதிரி உணவு எடுக்கணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம யாருமே வந்து சொல்லி கொடுக்கறது இல்ல. அப்போ நம்ம அந்த பசங்களோட ஒரு குறைபாடுகள் வந்து அதிகமாகி இன்னைக்கு ஆண்மை குறைவு, குழந்தையின்மைங்கிறது அதிகமா இருக்குதுங்க. பொண்ணுங்களோட பசங்களுக்கு அந்த தொந்தரவு வந்து அதிகமா இருக்கு. அப்போ அப்படிங்கிறப்போ நம்ம பசங்களுக்கு நம்ம வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வயது அந்த பருவம் வரும்போது நம்ம அந்த பசங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகள் வந்து அதிகமான விதை உள்ள உணவுகள் வந்து நம்ம நிறைய கொடுக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா மாதுளம்பழம் விதை நிறைய இருக்கும், கொய்யா பழம் வந்து விதை நிறைய இருக்கும், அத்திப்பழம் விதை நிறைய இருக்கும். இது மாதிரியான உணவுகள் வந்து பழங்கள் நம்ம வந்து நிறைய கொடுக்கலாம். இதை தாண்டி நம்ம வந்து தானியங்களை முளை கட்டி நம்ம வந்து நிறைய கொடுக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா வெந்தயம், ஒரு பச்சை பயிறு, இதெல்லாம் முளை கட்டி அந்த பசங்களுக்கு நம்ம நிறையவே கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கும்போது உயிராற்றல் வந்து அதிகமா கிடைக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அந்த ஒரு 13ல இருந்து ஒரு 18, 19 அந்த டீனேஜ் வரைக்கும் பாத்தீங்கன்னா உடல் சூடு அதிகமாகும் அவங்களுக்கு. அந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறது. இன்னும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சீரக தண்ணி, சோம்பு தண்ணி அது மாதிரி நிறைய கொடுக்கறது. வெயில் காலங்கள்ல கற்றாழை, மோர், இளநீர், வெள்ளை பூசணிக்காய் இது மாதிரியான உணவுகள் வந்து நம்ம நிறைய கொடுக்கும்போது அந்த பசங்களுக்கு உயிராற்றல் நிறைய வேஸ்ட் ஆகாம இருக்கும். அப்ப அந்த குழந்தைங்க டயர்ட் ஆகாது. டயர்ட் ஆகாம இருக்கும்போது அவங்க வந்து விளையாட போவாங்க. ஒரு ஆக்டிவா ஒரு கிரவுண்டுக்கு போறது, விளையாடுறது, இல்ல அவங்களோட ஒர்க்ல வந்து கவனம் செலுத்துறது, இது மாதிரி வந்து அந்த குழந்தைங்களோட ஆக்டிவிட்டிஸ் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ 9வது வரைக்கும் அந்த குழந்தை நல்லா படிக்கும். 10வது படிக்கும்போது அந்த பையனோட ஒரு படிப்புல கவனம் குறையிறது, ஹெல்த்ல கவனம் குறையிறது, அது மாதிரி வரும்போது அந்த குழந்தை அந்த டீனேஜ் பருவத்துல என்ன மனநிலையில இருக்கு அப்படிங்கறத பார்த்து நம்ம அந்த குழந்தைக்கோட பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை நம்ம சொல்லி கொடுக்கும்போது அதோட அந்த அந்த 10வது 12வது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் தான் அவங்களோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியது. ஸோ அந்த காலத்துல அந்த குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரியான உணவு, அவங்களோட இப்ப நம்ம வந்து ஒரு தனியா ஒரு பெட்ரூமு அந்த குழந்தைக்கு தனியா ஒரு செல்போன்னு கொடுக்கும்போது அது தவறான செய்திகளையோ இல்லை வந்து நிறைய தேவையில்லாத அன்வான்ட் செய்திகள் வந்து சோசியல் மீடியா இன்னைக்கு அந்த குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்ப அந்த குழந்தைங்களோட கவனம் வந்து செதறும். அவங்களோட படிப்புலையோ இல்லை ஒர்க்லயோ இல்லை ஃபேமிலியிலையோ இல்லாம அதுங்களோட கவனம் வந்து தவறான பாதைக்கு கொண்டு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஒரு டீனேஜ் காலகட்டத்துல பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைய தனியா தூங்க வைக்காம, தனி ரூமை கொடுக்காம, அவங்களோட ஒன்னா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தை ஒரு அந்த 2 கெட்ட வயசை தாண்டிருச்சுன்னா, 21 வயசை தாண்டும் போது அந்த குழந்தை ஒரு நல்ல ஒரு மெச்சூர்டுக்கு வந்துடும். அப்போ அது தவறான பாதைக்கு போகாம இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு அடிக்கடி இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து நிறைய வருது. என் குழந்தை போன வருஷம் வரைக்கும் நல்லா படிச்சாங்க, இந்த வருஷம் படிக்கல, மார்க் குறைஞ்சிருக்கு, இல்ல ஃபெயில் ஆயிருக்காங்க, இல்ல என் குழந்தைய வந்து நான் நீட்டு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா இதையே தாண்டல, இது மாதிரி பேரண்ட்ஸோட குமுறல் வந்து நிறைய இருக்குங்க. நம்மளே குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சரியான பாதையை சொல்லி கொடுக்காம அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றதை விட அந்த குழந்தைங்கள ஒரு நல்ல பாதைக்கு பேரண்ட்ஸா நம்ம தான் அவங்கள வந்து கொண்டு போகணுங்க. ஏன்னா ஸ்கூல்ல இருக்கிற காலகட்டம் அந்த குழந்தைங்க ரொம்ப கம்மி. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா படிப்பை மட்டும்தான் சொல்லி தருவாங்க. மற்றபடிக்கு அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ்ங்களுக்கு டைம் கிடைக்காது. அப்போ பேரண்ட்ஸ் தான் அதை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கான உணவு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நைட் டைம்ல அந்த குழந்தைங்களுக்கு ஒரு தளர்வான உடை போட்டு விடுங்க. ஒரு ஜீன்ஸை போட்டோ இல்லை வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு லெகின் போட்டோ அடைக்காம லோயர் போட்டு அந்த பிறப்பு உறுப்புகளை வந்து அடைச்சு வச்சு உடம்பு சூடாக்காம ஒரு ஃப்ரீயான ட்ரெஸ், ஒரு லுங்கியோ இல்லை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தளர்வான உடை அந்த குழந்தைங்க போட்டாங்க அப்படின்னா உடல் சூடு வந்து நல்லாவே குறையும். ஸோ இது மாதிரி அடுத்தது வந்து ஏசில முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களை படுக்க வைக்காம ஃபேன் போட்டு விட்டு வெளிக்காற்றோட்டம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த குழந்தைய நம்ம தூங்க வைக்கும் போது அதுங்களுக்கு அந்த சூட்டுனால வரக்கூடிய உபாதைகள் வந்து வராது. ஏன்னா வெளிக்காத்து வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம வந்து ஒரு பனியிலையோ இல்ல வந்து வெளியிலயோ ஒரு பூவை வச்சா அது எவ்வளவு ஒரு செழிப்பா இருக்கோ அது போல அந்த குழந்தைங்களோட இப்ப தூங்கி அடுத்த நாள் காலையில எந்திரிக்கும் போது அந்த செழிப்போட அவங்க எந்திரிப்பாங்க. இல்ல நீங்க வந்து ஒரு பெட்ல படுக்க வைக்கிறீங்க, ஒரு ஏசி ரூம்ல படுக்க வைக்கிறீங்கன்னா படுக்கும்போது என்ன சோர்வுல அந்த குழந்தை படுத்துச்சோ அதே மாதிரிதான் காலைல எந்திரிப்பாங்க. அப்ப அவங்களால எப்படி ஒரு படிப்புல வந்து கவனம் செலுத்த முடியும்? ஸோ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு சொகுசை கொடுக்கணுங்கிறத விட அவங்க உடம்புக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து நம்ம வாழ்வியலை கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கும். இன்னொன்னு ஒரு ஆம்பிஷன், இப்ப ஸ்டார்டிங்ல இருந்து ஒவ்வொருத்தரோட லைஃபையும் அவங்களுக்கு வந்து நம்ம கம்பேர் பண்ணி காமிக்கலாம். நீ இதை படிச்சா இது போல நீ வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களையே அவங்களோட பாதையை நம்ம வந்து சூஸ் பண்ண வைக்கணும். ஒரு இதை பண்ணுனேன்னா உன்னோட லைஃப் எப்படி இருக்கும், அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வந்து புகுத்திக்கிட்டே வர்றோம் அப்படின்னா சரியான பாதையை அவங்களே வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அவங்களோட கோல் அதை நோக்கி இருக்கும். இப்போ ஒரு கோல் இல்லாம அவங்கள வந்து நீங்க டிராவல் பண்ண லைஃப்ல டிராவல் பண்ண வைக்கிறீங்கன்னா என்ன பண்றோம்னு அவங்களுக்கே புரியாது. ஏன்னா இப்ப நம்ம ஒரு வண்டி எடுக்கும்போது நம்ம எங்க போறோம் அப்படிங்கறத நம்ம டிசைட் பண்ணிக்கணும். அதுதான் ஒரு குழந்தையோட லைஃப்ங்க. எங்க போக போறாங்க, அவங்களோட ஃபியூச்சர் வந்து எப்படி அவங்க அமைச்சுக்க போறாங்க அப்படிங்கறத அவங்களுக்கு வந்து அந்த டீனேஜ்ல இருந்தே நம்ம உள்ளார புகுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து லைஃபை கரெக்டா சூஸ் பண்ணுவாங்க. ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட்டுக்கோ இல்ல ஒரு செலவுக்கோ இல்ல வெளியில சாப்பிட்டு உடம்பு கெடுக்கிறது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் தவறான பழக்க வழக்கம் அப்படி போகாம அவங்களோட கோலை நோக்கி அவங்க போறதுக்கு அது ஈஸியா இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு நல்ல உணவுகள் இன்னைக்கு வந்து நிறைய அவேர்னஸ் வந்து சோசியல் மீடியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பிராய்லர் கோழி வேண்டாம், முட்டை வேண்டாம், ஜங்க் ஃபுட் வேண்டாம், நைட் டைம்ல வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க, அது மாதிரி நிறைய வந்து இன்னைக்கு அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம அது மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம, ஏன்னா இது நிறைய டைம் நம்மளும் வலியுறுத்தி சொல்லியாச்சு. இப்ப எங்க ஊர்ல தான் வந்து கோழி முட்டையை நாங்க வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்க 25வது நாள் அந்த கோழியை வெட்டல அப்படின்னா அந்த கோழி இறந்துரும். அந்த அளவுக்கு அதுக்கு வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுத்து தான் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அதிகமான ஆன்டிபயோட்டிக் நம்ம கொடுக்கும்போது அதை செரிக்கக்கூடிய ஒரு மெட்டபாலிசம் நம்ம உடம்புல இருக்காது. நீங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு பிராய்லர் கோழி பாத்தீங்கன்னா அதுக்கு பறக்க தெரியாது. ஒரு கூண்டுக்குள்ள வச்சுதான் வளர்ப்பாங்க. அது அப்படியே சாப்பிடும், படுத்திருக்கும். அது மட்டும்தான் அந்த கோழி வந்து பண்ணும். அதுக்கு மத்தபடி கூவ தெரியாது, பறக்க தெரியாது, எதுவுமே அதுக்கு தெரியாது. ஸோ நம்ம குழந்தையும் அந்த கோழி மாதிரி படுத்திருக்குமே தவிர ஓடி ஆடி அதால விளையாட முடியாது. அந்த ஒரு தன்மை வந்து அந்த குழந்தைக்கு அந்த ஹார்மோன்ஸ் வந்து இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பிராய்லர் கோழி, முட்டை இதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த பயிர்கள், நம்ம சொன்ன மாதிரி அந்த பயிர்களை ஊற வச்சு இல்ல கம்பு, சோளம், ராகி ஆட்டி பால் எடுத்து அதை வந்து அந்த குழந்தைங்களுக்கு உணவா கொடுக்கலாம். இது மாதிரி நீங்க உணவுகளை மாத்தி கொடுக்கும்போது கண்டிப்பா அந்த குழந்தை வந்து, ஏன்னா நம்ம உணவை பொறுத்து தான் நம்மளோட மனநிலையும் இருக்கு. ஸோ நீங்க முடிஞ்ச வரைக்கும் உணவுகளை அது மாதிரி கொடுத்து பாருங்க. கண்டிப்பா அந்த குழந்தைங்களோட ஃபியூச்சரும் சரி, ஹெல்த்தும் சரி, மனநிலையும் சரி நல்லபடியா இருக்கும். ஸோ இதை பத்தி நீங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வகுப்பு கொண்டு போய்க்கலாம். சங்கீதா, பாலகிருஷ்ணன் ஐயா.
அம்மா இருக்கம்மா, இருக்கம்மா, ஒரே நிமிஷம். ஆமா, முடிச்சிட்டீங்களா?
ஐயா இல்ல, அதான் கேள்வி பதிலுக்கு போயிட்டோம்னா அவங்களோட கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம்.
முடிஞ்சு ஐயா ஒரே ஒரு நிமிஷம், நான் கூப்பிடுறேன், வகுப்புல இருக்கேன், நான் கூப்பிடுறேன், ஒரே நிமிஷம் இருக்குங்க, நான் கூப்பிடுறேன். பரமானந்தம் ஐயா, சுமதி சுமதி
என்ன கேக்குறீங்க?
பரமானந்தம் ஐயா, சுமதி.
ஃபேன் இல்லாம.
கேள்வி பதில் யாருக்கும் கேள்வி இல்லையா? சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்க சிரமத்துல நீங்க வந்து 10 நிமிஷம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா இருந்ததுமா. நெக்ஸ்ட் டைம் நம்ம பிரீஃபா பார்ப்போம்.
கண்டிப்பாங்க. ஐயா, என்னன்னா இப்போ நம்ம முகப்பேரு நம்மளோட இயற்கை வாழ்வியல் மையத்துல வரக்கூடிய மார்ச் 13 ஈவினிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி 14, 15, 16 3 நாள் ஒரு முக்கணி திருவிழா ஒண்ணு நடக்குதுங்க. இந்த முக்கணி திருவிழால நம்ம சொன்ன இந்த நாட்டு ரக பழங்கள், விதையுள்ள பழங்கள், இந்த கொல்லிமலையில தானா விளையக்கூடிய மாப்பழம், வாழை, இது 3 வந்து நம்ம அங்க கொடுக்க போறோம் சாப்பிட்றதுக்கு. இது பழங்கள், காய்கறிகள், அதோட விதைகள், இது எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்க இந்த சென்னை சுற்று வட்டாரத்துல இருக்கிறவங்க நம்ம முக்கணி திருவிழாவை நீங்க பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாமா. நீங்க முழு பேர் வந்து போன் பண்ணா போன் ரீச் ஆகல.
ஐயா,
கண்டிப்பா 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 எல்லாரும் நான் வந்து நோட்டீஸ் அனுப்புறேன்.
ஏன்னா இன்னைக்கு பழங்களோட சுவையே எல்லாத்துக்கும் ஹைபிரிட் சாப்பிட்டு சாப்பிட்டு மறந்து போச்சு. ஸோ அதை வந்து நம்ம வெளி கொண்டு வரணும். ஏன்னா இப்போ எங்க ஊர் பக்கத்துல பாத்தீங்கன்னா வாழைத்தோப்புல மரத்துக்கே ஊசி போடுவாங்க. அந்த பழம் நல்ல பெரிய பழமா வரும். ஆனா சென்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு கல்லு மாதிரி விதை இருக்கும், கல்லு மாதிரி இருக்கும். அதை சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பழம் வந்து பாத்தீங்கன்னா புளிக்கும், நல்ல பெரிய பழமா இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய வந்து நடக்கிறது நம்ம கண் முன்னாடி பாக்குறோம். ஸோ அது மாதிரி இல்லாம தானா விளையக்கூடிய, இப்ப கொல்லிமலையில விளையிற பழங்கள் பாத்தீங்கன்னா தண்ணி கூட ஊத்த மாட்டாங்க. தண்ணி ஊத்துறதோ உரம் போடுறதோ பூச்சி வந்திருக்கிறதோ எதுவுமே இருக்காது. அது தானா வானம் பார்த்து விளையிறதான். ஸோ அதோட சுவைகளை வந்து அவங்க உணரணும். இந்த 3 நாள் பழங்கள் சாப்பிடும்போது ஒரு மோஷன் பிரச்சனை இல்லாம ஒரு புது பொலிவு, செல்கள் வந்து எப்படி புதுசா ஆக்டிவேட் ஆகுது அவங்க உணரணும் அப்படிங்கறக்காக இந்த முக்கணி திருவிழா போட்டிருக்கோம்.
கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா.
அதனால நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க கட்டாயம் வந்து கலந்துக்குங்க.
கண்டிப்பா நான் இன்விடேஷன் எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, ஷேர் பண்ணுறேன்.
நான் அனுப்பிச்சுடுறேங்கய்யா.
நன்றிங்கம்மா, முடிச்சுக்கலாம்.
நன்றிங்க. நன்றி.